அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது இழந்ததை பெறக்கூடிய, மேலும் நம்ம இழக்காம இருக்கக்கூடிய ஒரு எளிய பரிகார முறையை நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதுக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அரச மரத்து இலைகள் பதினொன்னு பறிச்சு அதுல நான்கு முறை சிகப்பு சந்தனத்தால ராம் ராம் அப்படின்னு எழுதணும். சிகப்பு சந்தனம் சுத்தமான சிகப்பு சந்தனமா இருக்கணும். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நீங்க கொஞ்சம் காசு அதிகமா செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான சந்தனமே உங்களுக்கு கிடைக்கும். அதுல மொத்தமா பதினோரு இலைகளை மேலிருந்து கீழே வச்சு ராம் ராம் அப்படின்னு நீங்க எழுதிட்டு அந்த பதினோரு இலைகளையும் ஏதாவது ஒரு அனுமார் கோயிலுக்கு போய் அங்க அனுமாருக்கு நீங்க என்ன இழந்தீங்களோ என்ன வேணுமோ அதை நினைச்சு வழிபட்டுட்டு ஆஞ்சநேயருக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு அந்த இலைகளை ஆஞ்சநேயரோட பாதத்துல வச்சுட்டு உங்களுக்கு இழந்த பொருள் திரும்ப வேணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று வாரங்கள் நீங்க பண்ணும்போது அது வரதுக்கான உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். கூடிய விரைவில் அது உங்களுக்கு வந்து சேரவும் ஆரம்பிக்கும். இந்த முறையை நாங்க பயன்படுத்தி எங்களுக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கு. இதை நீங்க மன நம்பிக்கையோட செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஏதாவது ஒரு பொருள் ஒரே நேரத்துல நினைங்க, நாலஞ்சு பொருள் ஒரே டைம்ல வேணும்னு சொல்லி எந்த ஒரு வேண்டுதலும் வைக்காதீங்க. அது உங்களுக்கு தடங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இதுக்கு நீங்க நம்பிக்கையும் மன உறுதியும் மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமா ரொம்ப சீக்கிரமாவே உங்களுக்கு பலன் கிடைக்கும். எக்காரணத்துக்கு கொண்டும் சந்தேகத்தோட இதை பயன்படுத்தி பார்க்காதீங்க. மிக்க நன்றி.